Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் subscribe பண்ணி வச்சுக்கோங்க. குழந்தை பருவத்தில் கொழுப்பு சத்துள்ள உணவுகளை குழந்தைகளுக்கு கொடுப்பதில் தவறில்லை. அது நல்ல கொழுப்பு சத்துள்ள உணவுகளாக இருக்க வேண்டும். நல்ல கொழுப்பு சத்துள்ள உணவுகள் என்று சொன்னால் பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய், மீன், வெள்ளாட்டு இறைச்சி, முட்டை, நல்ல காய்கறிகள், நல்ல கீரைகள், நல்ல பழங்கள், இவைகளெல்லாம் குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டும். இவைகளுக்கெல்லாம் குழந்தைகளுக்கு நல்ல ஆரோக்கியத்தை தரக்கூடியது. அதே போல நல்ல தின்பண்டங்களை தர வேண்டும். நெல் பொரி, அரிசி பொரி, நெல்லிக்காய், மாங்காய், தேங்காய், புளியங்காய், காட்டு கடலக்காய், கமரக்கட்டு, புளிப்பு மிட்டாய், இஞ்சி மிட்டாய், இவைகளெல்லாம் பிள்ளைகளுக்கு கொடுத்தால் அவை பிள்ளைகளினுடைய உடல் நலத்திற்கு நல்லது பயக்கும். நீங்கள் கொடுக்கக்கூடிய இந்த நூடுல்ஸு, பர்கரு, பிஸா, பேல்பூரி, பானிபூரி, கச்சோடி, இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா, இதை சாப்பிட்டால், இதை வாங்கி கொடுத்தால் உங்கள் குழந்தைகள் கண்டிப்பாக நோய்வாய்ப்படும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. உங்களுடைய பாரம்பரிய உணவுகளை கொடுங்கள். அதே சமயத்தில் குழந்தைகளுக்கு உள்ள தின்பண்டங்கள், பாரம்பரிய தின்பண்டங்களை தேடி பிடித்து வாங்கி கொடுங்கள்.